ஓம் முருகா போற்றி. ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். என் அன்பு குழந்தையே, நீ எந்த அளவிற்கு வாழ்வில் உயர்ந்த இடத்தை அடைய விரும்புகின்றாயோ அந்த அளவிற்கு பலரின் அர்த்தமற்ற பேச்சுகளையும் விமர்சனங்களையும் நீ கடந்தாக வேண்டும். இதை நீ மறுக்கக்கூடாது. ஏனென்றால் உனது இலக்கு உனக்கு பெரியதாக இருக்கும். ஆனால் கேட்கும் சிலர் அதை பார்த்து எள்ளி நகையாடுவார்கள். இது ஒரு விஷயமா, இதையா நீ விரும்புகின்றாய் என்று அவரவர் மனநிலைக்கு ஏற்றவாறு பேசுவார்கள். உன்னை உற்சாகப்படுத்தாமல் உன் நிலைமையை தாழ்த்துவார்கள். மனதை சோர்வடைய வைப்பார்கள். மேலும் அந்த இலக்கை அடைய நீ படும் கஷ்டங்கள் நிறைய இருக்கும். இவை அனைத்தையும் நீ கடந்தாக வேண்டும். அந்த அளவிற்கு மன உறுதியோடு நீ செயல்பட வேண்டும். உனக்கு எது தேவையோ அது நிறைவேண்டிய நேரத்தில் நிச்சயமாக நிறைவேறும். நடக்க வேண்டியது சரியான நேரத்தில் கட்டாயம் நல்லபடியாக நடக்கும். உனக்கென்று எழுதப்பட்டது உனக்குத்தான். அதை யாராலும் மாற்ற முடியாது. அது வேறு யாருக்கும் கிடைக்கவும் செய்யாது. உனக்கென்று இல்லாதது ஒருபொழுதும் உன்னை சேராது. அதற்கான முயற்சிகள் எவ்வளவு எடுத்தாலும் அது நிறைவேறாது. இது மாற்ற முடியாத ஒரு விஷயம். நீ மற்றவரிடம் எந்த அளவிற்கு பணிவாக இருக்கின்றாயோ அந்த அளவிற்கு எல்லா விதத்திலும் உனக்கு நன்மையே நடக்குமே தவிர எந்த வகையிலும் நீ தாழ்ந்து போக மாட்டாய். மனதில் நீ வெளி விஷயங்கள் நினைத்து திசை திரும்ப விடக்கூடாது. உனக்கு எது முக்கியமோ, உனக்கு எது சந்தோஷம் தருமோ, உன்னை சுற்றி யார் உண்மையாக இருக்கின்றார்களோ அவர்களின் மீது கவனம் செலுத்து. அதையும் தாண்டி நீ வெளியே சென்றால் உன்னையும் உன் மனதையும் திசை திருப்ப ஆயிரம் விஷயங்கள் இருக்கும். நீ நினைத்ததை சாதிக்க விடாமல் தடுக்கும் விஷயங்களாக இருக்கும். வாழ்வில் உனக்கு கடமையாக அமைந்த வேலைகளை செய்வதை தவிர நேரத்தை தேவையற்ற விஷயங்களை செய்து வீணடிக்காதே. உனது குறிக்கோளில் நீ கவனமாயிரு. உன் வேலைகளை எல்லாம் நீயே செய்து கொள். உனக்கான ஆற்றலை, உனக்கான சக்தியும் மன தைரியத்தையும் நான் உனக்கு கொண்டுள்ளேன். நீ எந்த நிலையில் இருந்தாலும் சரி, எப்படி இருந்தாலும் சரி, எவ்வளவு கீழே இருந்தாலும் சரி, உனக்கு இன்னும் வாய்ப்புகள் வந்து கொண்டே இருக்கும். நீ நழுவ விட்டு வாய்ப்புகள் மீண்டும் உன்னை வந்து சேரும். அந்த நாளுக்காக காத்திரு. சர்வ நிச்சயமாக நீ நல்லபடியாக நினைத்து ஆசைப்பட்ட வாழ்க்கையை வாழத்தான் போகின்றாய். மாற்றங்கள் நிகழாதா, மகிழ்ச்சி நிறையத்தான் என்று காத்து கொண்டிருக்கும் உன்னிடம் ஒரு நல்ல விஷயங்களை பகிரவே இன்று நான் வந்துள்ளேன்.
முழுமையாக கேள். நிச்சயம் நீ என்னிடம் எதிர்பார்த்த வார்த்தைகளைத்தான் நான் உன்னிடம் சேர்க்க வந்துள்ளேன். உன் வாழ்வில் மாற்றங்கள் நிகழப்போகிறது. உன் உழைப்புக்கு ஏற்ற ஊதியம் கிடைக்கப் போகின்றது. நீ விரும்பியபடியே விரைவில் ஒரு நிரந்தரமான இடத்தில் உன்னை அமர வைக்கப் போகின்றேன். உனது திறமைகள் வெளிப்படும் நேரம் இது. யார் உன்னை வெறுத்தார்களோ அவர்கள் வியக்கும் நேரம். நீ துன்ப கடலில் தத்தளித்துக் கொண்டிருந்த உன்னை என் கரங்கள் கொடுத்து காப்பாற்றி இருக்கின்றேன். இனி உனது காலம் நீ மற்றவர்கள் உதவியை நாடியது விலகி நீ நல்வருக்கு உதவி செய்ய முன்வரும் காலம் இது. உதவி என்று கேட்டால் முடிந்ததை செய்து விடுவாய் என்று எனக்கு தெரியும். உன் பொருளாதாரம் மட்டும் உயரப்போவது இல்லை, உன் வாழ்க்கை திறமையும் நீ நினைத்தபடி உயரப்போகிறது. நீ நினைத்த வாழ்க்கை, நீ விரும்பிய வாழ்க்கை உனக்கு கிடைக்கப் போகிறது. உனக்கு அள்ளி அள்ளி கொடுக்க நான் தயாராகி விட்டேன். உனது எதிர்காலத்தை நான் எழுத்தாணி கொண்டு எழுதி இருக்கின்றேன். இனி உனக்கு அனைத்தும் ஜெயமாகப் போகிறது. எதை பற்றியும் எவரை பற்றியும் கவலையின்றி இரு. எனது கண்கள் அனைத்தையும் பார்த்து கொண்டு தான் இருக்கின்றது. அதாவது என் மீது முழுமையான நம்பிக்கை வை. நீ தேடிச் சென்ற காலம் விலகி அனைத்தும் உன்னை தேடி உன் வருகைக்காக காத்திருக்கும் காலம் சர்வ நிச்சயமாக இதுவே. கவலைகளுக்கும் என்றும் இடம் தராது. மனம் தளராமல் வைத்துக்கொள். இந்த யோகமான நாளில் எனது ஆசிர்வாதங்களை பரிபூர்ணமாக பெற்றுக்கொண்டாய் அல்லவா? இனி சர்வ யோகங்களும் சகல சௌபாக்கியங்களும் உன்னை வந்து சேரும். நன்றி அப்பா என்று சந்தோஷமாக நீ கூறும் அந்த நாளுக்காக உனக்காக உன் murugar நான் காத்து கொண்டிருக்கின்றேன். உனது வரவை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கின்றேன். விரைந்து வா குழந்தையே. எல்லாம் உன் மனம் போல் நல்லபடியாக நடக்கும். சந்தோஷமான செய்தியோடு கூடிய விரைவில் நீ என்னை சந்திக்க வருவாய். இது என் வாக்கு. என் வார்த்தைகளை நீ முழுமையாக நம்பினால் மட்டுமே பலிக்கும். இன்று முதலில் எல்லாம் மாறும். உன்னை வெறுத்து ஒதுக்கியவர்களை உன்னை தேடி வரும் நிலை ஏற்படும். காத்திருந்து காத்திருந்து சலித்து விட்டாய். கிடைக்கும் என்ற நம்பிக்கையும் இனி நடக்கும் என்ற நம்பிக்கையும் கொஞ்சம் கொஞ்சமாக இழந்து வருகிறாய். எதிர்பார்த்து எதிர்பார்த்து ஏமாந்து நிற்கின்றாய். இப்பொழுது நான் கூறுவதை சற்று கவனமாக கேள். உனக்கென்று விதிக்கப்பட்டது நிச்சயமாக உன்னை வந்து சேரும். நீ பிறக்கும்போதே இதுதான் உன் வாழ்க்கை, இப்படித்தான் உன் வாழ்க்கை, இந்தந்த நபர்கள் எல்லாம் உன் வாழ்வில் வருவார்கள், இவையெல்லாம் உன் கைகளில் சேரும் என்று விதிக்கப்பட்டு விட்டது. விதிக்கப்பட்ட எதுவும் மாறப்போவது இல்லை. உனக்காக விதிக்கப்பட்டது உன் கைகளில் வந்து சேரத்தானே வேண்டும். நீ என்னை முழுமையாக சரணடையும் பொழுது உன் வாழ்வில் உள்ள தடைகளையும் தடங்கல்கள் நீக்கி உனக்கு சேர வேண்டியவற்றை சரியான நேரத்தில் சரியாக சேர்த்து விடுவேன். மீண்டும் கூறுகிறேன், உனக்கென்று விதைக்கப்பட்டது நிச்சயமாக உன்னை வந்து சேரும். இதை மட்டும் புரிந்து கொள். உன் உழைப்பு என்றும் வீணாகாது. என் மீது நீ வைத்த எதிர்பார்ப்பு என்றும் ஏமாற்றத்தை தராது. நீ என்னிடம் கேட்ட எல்லாவற்றையும் என் மனதில் வைத்துள்ளேன். சரியான நேரத்தில் உன்னிடம் வந்து சேர்ப்பேன். அதுவரை தினம் தினம் எதிர்பார்ப்பதை விட்டுவிட்டு உன் கடமைகளை சரிவர செய்து வா. அதிக எதிர்பார்ப்பு நிச்சயம் சோர்வை தரும். இப்பொழுது நீ செய்ய வேண்டியது எல்லாம் என் அப்பாவிடம் நான் சமர்ப்பித்து விட்டேன். இனியெல்லாம் அவர் பார்த்து கொள்வார் என்ற நம்பிக்கை மட்டும் உறுதியாக வைத்துக்கொள். அனுதினமும் எதையாவது யோசித்தபடி எதையாவது சிந்தித்து கொண்டே உன் மன அமைதியை குலைத்து கொள்ளாதே. என் மேல் உறுதியான நம்பிக்கை கொண்டவர்கள் எல்லா பாரத்தையும் என் மேல் போட்டுவிட்டு நிம்மதியாகவும் மகிழ்ச்சியாகவும் வாழ்வார்கள். உனக்கும் என் மீது நம்பிக்கை இருந்தால் மனதை போட்டு குழப்பிக் கொள்ளாமல் இனி ஒவ்வொரு நொடியும் மகிழ்ச்சியாக இருக்க முயற்சி செய். இதோ இப்பொழுதே இதை கேட்டுக்கொண்டிருக்கும் உனக்கு நாளையே ஏதேனும் ஒரு ரூபத்தில் யாரேனும் ஒருவர் வடிவில் வந்து உன் மனக்குழப்பங்கள் அத்தனைக்கும் தீர்வினை சூட்சமமாக சொல்லி செல் சென்று விடுகின்றேன். நாளை ஒரு நாள் கவனமுடன் என்னை உணர்ந்து கொள், முயற்சி செய். ஏதேனும் ஒரு வடிவிலோ ஏதேனும் ஒரு வாசகம் மூலமாகவோ அல்லது ஏதேனும் ஒரு பதிவின் மூலமாகவோ உன் இத்தனை மனக்கவலைக்கும் பங்களிக்கும் நிரந்தர தீர்வினை சொல்லிச் செல்வேன். நாளை முதலில் உன் மனக்குழப்பங்கள் எல்லாம் சேர்ந்து நிம்மதியான வாழ்வை நிச்சயம் பெறுவாய். நம்பிக்கையோடு இரு. நிச்சயமாக உன் அப்பா நான் நல்லதே நடத்தி தருகின்றேன். எதற்கும் கவலை கொள்ளாதே. எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியப் போகின்றது. ஓம் முருகா போற்றி. நன்றி, வணக்கம்.